கிறிஸ்பியான டீ டைம் பிஸ்கெட் செய்யலாம். வீட்லேயே செய்யறதுக்கான டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், மறக்காம ஃபுல் வீடியோ பாருங்க. நூறு கிராம் வெண்ணெய் எடுத்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா ஏற்கனவே எடுத்து வச்சிருங்க. ஓரளவுக்கு மெல்ட் ஆகிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம யூஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். சர்க்கரையை பவுடர் பண்ணி நாலு ஸ்பூன் சேர்த்துட்டு வெண்ணெயும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிஸ்டோட கண்டென்ஸ் மில்க் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதிகமாக சேர்த்திங்கன்னா பிஸ்கெட் வந்து கிறிஸ்பியாக வராது. இது எல்லாத்தையும் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட இரநூறு கிராம் maida மாவு சேர்த்துக்குங்க. maida மாவு சேர்க்கும் போது இந்த மாதிரி ஜல்லடியில் சேர்த்து சேர்த்துக்குங்க. அப்போ தான் எந்த வித கட்டியும் இருக்காது. ஒரு சிட்டிகை உப்பு, பேக்கிங் பவுடர் டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. desiccated coconut ஒரு கப் சேர்த்துக்குங்க. இந்த desiccated coconut நான் வீட்டில் தான் ரெடி பண்ணது. இதனோட வீடியோ லிங்க்ல இருக்குது, செக் பண்ணி பாருங்க. ஹாஃப் டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு கிளறி விடுங்க. ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது, கிளறக்கூடாது. எல்லாத்தையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சிருங்க. சாஃப்டாக இருக்கணும் மாவு. இது கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓடேஜில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஒன் செவன்ட்டி டெம்பரேச்சரில் ப்ரீ ஹீட் பண்ணணும். மாவு இந்த மேட்டில் வச்சு தான் தேய்க்க போகிறோம். தேய்க்கிறதுக்கு முன்னாடி பட்டரோ எண்ணெயோ சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரவுண்டில் தான் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். என் பையன் வந்து இல்லை எனக்கு நிறைய ஷேப் வேணும், நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என் கூடவே வந்து பண்ணிட்டு இருந்தான். ஒரு ஷேப் வச்சா பத்தாது, எல்லா டிசைனும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருந்தான். சரின்னு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு மொத்தமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தின்னா இல்லாமல் ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்க, ஷேப்ஸ்லாம் அழகாக வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் கூட எனக்கு தெரில, எல்லாத்தையும் நானே தான் கட் பண்ணுவேன்னு கட் பண்ணி முடிச்சிட்டான். எல்லா ஷேப்பும் கட் பண்ணி எடுத்தாச்சு. பிஸ்கெட் ரெடி பண்ணுறதுக்கு ட்ரேல லைட்டாக வெண்ணெய் தடவிட்டு பட்டர் ஷீட் வச்சு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பிஸ்கெட் எல்லாத்தையும் அடுக்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி அடுக்கி எடுத்துக்கோங்க. ப்ரீ ஹீட்டான ஓவனில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பிஸ்கெட்டை வச்சிருங்க. ஓவனில் ஒன் எயிட்டி டெம்பரேச்சரில் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்க. பிஸ்கெட் வந்து கலர் கொஞ்சம் வரலன்னா திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. நீங்கள் எடுக்கும்போது பிஸ்கெட்டோட ஓரெல்லாம் வந்து ஒரு கோல்டு கலரில் இருக்கும்போது எடுத்துருங்க. நீங்கள் எடுத்தோடனே தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அது பிஸ்கெட் மாதிரி இல்லைன்னு தோணும். கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா தான் நல்ல மொறுமொறுப்பான பிஸ்கெட் கிடைக்கும். பாருங்க, ஓரங்கள்லாம் நல்லா கோல்டு கலரில் பார்க்கறதுக்கு பிஸ்கெட் சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, ஈஸியாக ஒரு அரை மணி நேரத்துலேயே செஞ்சிடலாம். டீ டைம்க்கு சூப்பரான பட்டர் கோகோனட் பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. இது தூக்கி போடும்போது எவ்வளோ சவுண்ட் கேட்குது பாருங்க, நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. நீங்களும் இந்த சின்ன சின்ன டிப்ஸோட ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.